இன்று டிசம்பர் 16, 2025 மக்களவையில் மத்திய அரசால் VBGRAMGAM என்னும் புதிய மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த மசோதா நாட்டின் மிக முக்கியமான வேலைவாய்ப்பு திட்டமான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்புறுதி திட்டத்தை MGNREGA வலுவிழக்கச் செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டவுடன் அனைத்து எதிர்க்கட்சிகளும் மக்களவையில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தன. இதன் தொடர்ச்சியாக முக்கிய எதிர்க்கட்சிகள் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். பின்னர் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள காந்தி சிலை வரை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேரணியாக சென்றனர். காந்தி சிலை முன்பாக திரண்ட அவர்கள் மத்திய பாஜக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இந்த மசோதாவை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என இந்தியா கூட்டணி வலியுறுத்தியுள்ளது.